வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி பிப்ரவரி 24 மறைந்த முதல்வர், தமிழக முதல்வர் ஜெயலலிதா பற்றி நம்ம தான் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். ஸோ அதை பற்றி தான். இப்போ எதுக்குன்னா, நமக்கு நம்ம காலத்தில் வாழ்ந்த தலைவர்களை பற்றி, ஏன்னா நம்ம வந்து பழைய தலைவர்களை பற்றியே படித்து அதை சொல்லிகிட்டு இருப்போம். இப்போ நம்ம காலத்தில் வாழ்ந்த தலைவர்களை பற்றி சொல்லி ஆகணும். நமக்கு பிடித்த தலைவர்கள், எனக்கு பிடித்த தலைவர்கள் வந்து விஜயகாந்த் தான். ஸோ அவர் மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம இருந்த இவங்களை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். குறை நிறைகள் வந்து அது அரசியல் பண்ணுறவங்களுக்கு, நம்ம வந்து ஒரு சமூக அக்கறையோடு பொதுமக்களுக்கு என்னென்ன இருந்தது, என்னென்ன அந்த அதை மட்டும்தான் சொல்லணுமே தவிர்த்து நிறைகளை இப்போ எனக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. இப்போ என்னென்னா, இவங்க வந்து ஜெயலலிதா வந்து பல திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அதில் எனக்கு பிடித்த ஒரு 3 திட்டங்களை மட்டும்தான் நான் இப்போ பற்றி சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, தாலிக்கு தங்கம் திட்டம் கொண்டு வந்தது வந்து நல்லா பிடிச்சிருந்து. அது வந்து அந்த கல்யாணம் முடிஞ்சு தங்கத்தை வாங்குறாங்க, அவங்களுக்கு அது யூஸ் ஆகுதோ இல்லையோ, அவங்க கழுத்தில் அந்த தாலியை போட்டாங்களோ இல்லையோ, அந்த தங்கத்தை எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு தங்கமே போடாத பட்சத்தில் இருக்கும்போது அதை மாற்றி போட்டுக்கிட்டாங்க. ஸோ அதை நான் கண் கூட பார்த்தேன். அதனால் அப்புறம் பார்த்திங்கன்னா, நான் மும்பையில் ஒர்க் பண்ணும்போது சென்னைக்கு ஒரு சின்ன வேலை விஷயமா வந்திருந்தேன். பூந்தமல்லி பக்கத்தில் ஒரு அம்மா உணவகத்தில் சாப்பிட்டேன். அந்த அம்மா உணவகத்தில் சாப்பாடு தரமாக இருந்தது. ஸோ இது ரெண்டாவது எனக்கு பிடிச்சது. மூணாவது பார்த்திங்கன்னா, அந்த அம்மா கொண்டுட்டு வந்த அந்த மடிக்கணினி திட்டம். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்காங்க. அன்றைக்கி ஸ்மார்ட் ஃபோன் கையில் இல்லாத நேரத்தில் லேப்டாப்பில் அவங்களுக்கு தேவையான ரெஸ்யூம் அது இது எல்லாமே டைப் பண்ணதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த மூணுமே பார்த்திங்கன்னா அவங்க கொண்டு வந்த திட்டம் ரொம்ப நல்ல எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ மக்கள் வந்து எவ்வளோ அனுபவிச்சாங்கன்னு எனக்கு தெரில. இதை வந்து இந்த நேரத்தில் நான் பாராட்டியே ஆகணும். அப்புறம் பார்த்திங்கன்னா, இந்த ஒரு நாளில் சொல்ல வேண்டியது என்னென்னா, தமிழ்நாட்டின் நீண்டகால பெண் முதல்வர் அது ஒரே ஆள்னா ஜெயலலிதா அவங்க மட்டும்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா, ஏடிஎம்கேவை வந்து இந்த அளவுக்கு நிர்வகித்ததில் எம்ஜிஆருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆளுமை திறன் இருந்தது பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம ஜெயலலிதா அம்மா அவங்கள்ட்ட மட்டும்தான். இந்த ரெண்டும் தான். இப்போ பார்த்திங்கன்னா இவங்க பண்ண நல்லதை சொன்னோம். எப்படி எம்ஜிஆர் அவர் கட்சி ஆரம்பித்து, நான் ஏன்னா ரேடியோ கேட்பேன், ஆல் இந்தியா ரேடியோ கேட்டேன். அதில் நான் தெரிஞ்சுக்கிட்டது, இப்போ கேட்குறதுக்கு டைம் இல்லை, 10 வருஷத்துக்கு முன்னாடி கேட்கும்போது எம்ஜிஆர் பிறந்தநாள் அந்த டைமில் சொன்னாங்க, அவர் கட்சியை ஆரம்பித்து ஒரு பொலிட்டிக்கல் பவர் அவர் அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தில் வரும்போது திண்டுக்கல்லில் வந்து 72ல் இடைத்தேர்தலில் வந்து அவர் கட்சி சார்பில் போட்டியிட்டவங்க ஜெயித்தாங்க. அப்புறம் 77ல் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் வந்து என்னதான் இருந்தாலும் தென் மாவட்டங்கள் வந்து பெரிய விஐபி அந்தஸ்துள்ள அந்த போட்டியிடறதுக்கு வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பயப்படுவாங்க. அப்படி இருக்கிறதுல வந்து எம்ஜிஆர் வந்து அருப்புக்கோட்டையில் வந்து போட்டியிட்டு ஜெயிச்சாருன்னு சொல்லி நான் ரேடியோவில் கேட்டேன். அப்போ பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் எவ்வளோ பண்ணியிருந்தாலுமே எனக்கு எம்ஜிஆர்கிட்ட பிடிச்சிருந்தது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டும் தான். 72ல் அவர் கட்சி ஆரம்பித்து புதுசாக வந்து அந்த திண்டுக்கல் தொகுதியை தட்டி தூக்குனதும், 77 அருப்புக்கோட்டை, இந்த ரெண்டும் தான் அவர் எம்ஜிஆர்ட்ட எனக்கு பிடிச்சது. அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மையார்ட்ட எப்படின்னா, இப்போ இன்றைக்கி 2024 எலெக்ஷனில் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பெரிய கூட்டணி கட்சி வச்சு அடித்து அதை எலெக்ஷன் இதை 2014இல் அவங்க வந்து பெரிய கூட்டணி கட்சி இல்லாமல் தனித்து 2014இல் தமிழ்நாட்டில் 37 தொகுதியில் தூக்குனாங்க ஏடிஎம்கே. ஸோ இது வந்து ஜெயலலிதா அம்மையோட ஒரு பெரிய பவர். அந்த நேரம் நான் பாராட்டி ஆகணும். நான் கற்றுக்கிட்டது, ஏன்னா பழசு நமக்கு தேவையில்லை, நம்ம காலத்தில் என்ன நடந்தது அது தெரியுது, மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஸோ இந்த ரெண்டு இதை வந்து நான் நல்லா நோட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா குறைகளை சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு கவுன்சிலர் வந்து அவரே கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு. அந்த குறைகளை வந்து இது என்ன, அது வந்து நம்ம பொலிட்டிக்கலில் சோசியல் மீடியாவில் போடும்போது போட்டுக்கலாம். இந்த குறைகளை வந்து இப்போ நான் எங்கேயுமே சொல்லலை. அப்புறம் இந்த காலத்தில் நம்ம நிழலே நம்ம கூட இல்லை. ஜெயலலிதா மேடம் இந்த ஒரு குறையை இந்த டைமில் சொல்லி ஆகணும். அவங்க வந்து கட்சி அவங்களுக்கு அப்புறம் வந்து கட்சியை வழிநடத்துறதுக்கு வந்து ஆள் இல்லாத இவ்வளோ ஒரு கட்டாயத்தில் போயிருக்குது. அப்போ வந்து அவங்க வந்து நல்லது ஒரு ஆளை ஸ்ட்ரென்த்தாக கூட்டிகிட்டு அந்த மாதிரி கொண்டு போயிருக்கலாம். அதனால தான் கட்சி இன்றைக்கி ஒரு இதில் இருக்குது. ஸோ இது இன்னொருத்தர் போட்டு நம்ம இப்போ படிக்கும்போது பார்த்துருக்கோம், வெற்றி தோல்வி வந்து சகஜம். கஜினி முகமது படையெடுத்து வந்ததெல்லாம் எல்லாமே கேட்டிருக்கோம். ஸோ அவங்க கட்சி வந்து 2026இல் எந்தளவு எஃபர்ட் எடுத்து வரட்டுமோ அது வந்துக்கிடும். ஸோ நமக்கு தெரிய மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது எல்லாமே அம்மையாரோட இதை தெரியப்படுத்தியாச்சு. ஸோ அடுத்த தலைவரோட பிறந்தநாள் வரும், நமக்கு என்ன பிடிச்சிருந்ததோ அதை வந்து நான் சொல்ல விரும்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் தமிழ் நான் உங்கள் அம்பேத். Thank you.